யார் அல்லாஹுவை இந்த பூமியில் அல்லாஹுவை வணங்கினார்களோ, யார் இந்த பூமியில் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட மூமின்களாக வாழ்ந்தார்களோ, யார் இந்த பூமியில் ஈமானோடு நல்ல அமல்களை செய்தார்களோ, யார் இந்த பூமியில் தௌஹீதில் உறுதியானார்களோ தெளிவானார்களோ, யார் இந்த பூமியில் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் அழைக்காமல் இருந்தார்களோ, யார் இந்த பூமியில் வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே சமர்ப்பித்தார்களோ, யார் இந்த பூமியில் பிரார்த்தனையாக இருக்கலாம், சுஜூதாக இருக்கலாம், ருக்குவாக இருக்கலாம், ஆதரவு வைத்தலாக இருக்கலாம், பயப்ப பயப்படக்கூடிய தன்மையாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், நேசமாக இருக்கலாம், அல்லாவிற்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே செய்து ஷிர்கிலிருந்து யார் தூரமானார்களோ தெளிவானார்களோ, யார் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கிய வணக்க வழிபாடாகிய தொழுகையை சரியான முறையில் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் நிறைவேற்றினார்களோ, யார் தொழுகையை விடாமல் பாதுகாத்தார்களோ, யார் அல்லாவிற்கு சதா நேரமும் நின்று வணங்குவதின் மூலமாகவும் சுஜூதின் மூலமாகவும் வணக்க வழிபாடுகளை செலுத்தினார்களோ, யார் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட ஜக்காத்தை முறையாக சரியாக அளவாக நிறைவேற்றினார்களோ, யார் அல்லாஹுடைய பாதையில் கஷ்ட காலத்திலும் இன்பமான காலத்திலும் செலவழித்தார்களோ, யார் அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்கும் பொழுது வீண் விரயம் செய்யாமல் வரம்பு மீறவும் செய்யாமல் நடுநிலையாக செலவழித்தார்களோ, யார் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விலக்கி வாங்கிய உயிரை சொர்க்கத்திற்காக அல்லாஹ் விலக்கி வாங்கிய உயிரை அல்லாவிற்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக போர்க்களத்தில் நின்று போராடி ஷஹீதானாரோ, யார் இந்த பூமியில் அநியாயங்களும் அசிங்கங்களும் ஆசாவாசங்களும் சூழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தன்னுடைய கற்பை பாதுகாத்தார்களோ, தன்னுடைய கற்பையும் தன்னுடைய மானத்தையும் பாதுகாத்தார்களோ, தங்களுடைய ஹலாலான ஆசைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹலாலாக்கிய மனைவிமார்கள் வழக்கரம் சொந்தமாக்கப்பட்ட அடிமைகள் இருவரை தவிர வேறு யாரிடத்திலும் அந்த ஆசைகளை நிறைவேற்றாமல் இருந்தார்களோ, யார் இந்த பூமியில் விபச்சாரம் செய்யாமல் அசிங்கமான மானக்கேடான செயல்பாடுகள் செயல்பாடுகளின் பக்கம் நெருங்காமல் இருந்தார்களோ, யார் அப்படி மானக்கேடான செயல்களை வரம்பு மீறி செய்தாலும் அல்லாஹ்விடத்திலே அதற்காக தௌபாவின் மூலமாக விலகி விலகி அதிலிருந்து விடுபட்டு அதில் அதை நெருங்க அதை மீண்டும் நெருங்காமல் இருந்தார்களோ, யார் இந்த பூமியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கிய உறவுகளை சேர்த்து சேர்த்து வாழ்ந்தார்களோ, யார் இந்த பூமியில் இழிவு தரக்கூடிய வேதனை தரக்கூடிய அந்த நாளை அஞ்சி வாழ்ந்தார்களோ, யார் இந்த பூமியில் அல்லாஹுடைய முகத்திற்காக அல்லாஹுடைய முகத்தை நாடி வரக்கூடிய சோதனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுமையோடு சகித்துக் கொண்டார்களோ, யார் பொய் சாட்சி கூறாமல், பொய் பொய் கூறாமல், கோல் கூறாமல், புறம் பேசாமல் இந்த பூமியில் வாழ்ந்தார்களோ, யார் இந்த பூமியில் வீணான காரியங்களை விட்டு விலகி இருந்தார்களோ, யார் இந்த பூமியில் வீணான காரியங்கள் நடக்கக்கூடிய இடங்களுக்கு சென்றால் அதை விட்டு கண்ணியமான முறையில் திரு சென்று திரும்பினார்களோ, யார் இந்த பூமியில் கோபங்களை கட்டுப்படுத்தினார்களோ, யார் இந்த பூமியில் மனிதர்கள் செய்த பாவங்களை மன்னித்தார்களோ, யார் இந்த பூமியில் அமானிதங்களையும் வாக்குறுதிகளையும் பேணினார்களோ, யார் இந்த பூமியில் சலாமை பரப்பினார்களோ, யார் இந்த பூமியில் ஏழைகளுக்கு உணவளித்தார்களோ, யார் இந்த பூமியில் உறவுகளை சேர்த்து வாழ்ந்தார்களோ, யார் இந்த பூமியில் மக்கள் எல்லாம் இரவிலே நின்று உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாவிற்காக நின்று வணங்கினார்களோ, யார் இந்த பூமியில் மரணத்தை பயந்தார்களோ, கபுரை பயந்தார்களோ, மறுமையின் வேதனையை பயந்தார்களோ, மறுமையின் விசாரணையை பயந்தார்களோ, அல்லாவிற்கு முன்னால் நிற்கக்கூடிய நாளை அஞ்சினார்களோ, யார் இந்த பூமியில் யா அல்லாஹ் இழிவு தரக்கூடிய அந்த நரக வேதனையிலிருந்து என்னை திருப்பிவிடு என்று நரகத்தை அஞ்சி அஞ்சி தங்களுடைய வாழ்வை கழித்துக் கொண்டிருந்தார்களோ, யார் நல்ல செயல்பாடுகளில் நிலைத்திருந்தார்களோ, யார் அல்லாஹ்விடத்திலே தங்களை ஒப்படைத்திருந்தார்களோ, யார் உண்மையான முறையில் செல் சொல்லாலும் செயலாலும் செயல்பாடுகளிலும் வாழ்ந்தார்களோ, யார் அல்லாஹுடைய மார்க்கத்துடைய கட்டளைகளை குர்ஆன் சுன்னாவுடைய கட்டளைகளை நிலையாக இருந்தார்களோ, யாருடைய எதிர்ப்பும் உலகத்துடைய எதிர்ப்பும் அவர்களுக்கு முன்னால் சூழ்ந்தாலும் குர்ஆன் சுன்னாவில் எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாமல் நிலையாக அதை பின்பற்றினார்களோ, யார் சதா நேரமும் அல்லாஹுடைய அச்சத்தை கொண்டும் அல்லாஹுடைய பயத்தை கொண்டும் இந்த பூமியில் வாழ்ந்தார்களோ, இவர்களுக்கெல்லாம் குர்ஆன் சுன்னா மேலும் சொல்லுகின்ற தன்மைகளை சுமந்தவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூலியாக, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருளாக தயாரித்து வைத்திருக்கக்கூடிய இடம்தான் என்ன? அல் ஜன்னா, சொர்க்கம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான்.
وسارعوا إلى مغفرة من ربكم وجنة وجنة عرضها السماوات والأرض أعدت أعدت للمتقين.